பெண்ணவள் என்பவள் ஓர் இல்லத்தரசி. பெண்ணை பத்தி சொல்லணும்னா எவ்வளவு சொல்லலாம், பல பரிணாமங்கள்ல சிறந்தா இருக்கிறாங்க. ஆனா அந்த மனைவின்ற ஒரு பரிணாமம் இருக்கு பாருங்க, அது அதுக்கு நிகரா மத்ததெல்லாம் கொஞ்சம் கம்மியா தாங்க சொல்லணும். எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம கூட பயணிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் நம்ம கூட பயணிக்கிறது நம்ம, அதுவும் ரத்த பந்த, அதாவது தாய் நம்ம கூட ரொம்ப காலமா கடைசி காலம் வரைக்கும் ப பயணிக்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ரத்த பாசம் இருக்கு. அக்கா தங்கச்சி கூட பா இருக்கிறது ரத்த பாசம் இருக்கு. ஆனா மனைவி அந்த ரத்த உறவு கிடையாது. அந்த இல்லத்தரசிய, ஒப்பற்ற குடும்ப தலைவி இல்லத்தரசிய கவி பாடுறதுக்காக திருமதி வித்யா ராஜா வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இந்த பெண்ணவள் என்பவள் இல்லத்தரசிக்கு மட்டும் ஒரு கவிதை சொல்லிடலாம் அந்த பதினேழுல அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். ஒரு சிறு கவிதை. பெண்ணவள் பொன்னவள் மன்னவள் மணமவள் மன்னவள் என்னவள் மணமவள் குணமவள் குலமவள் வளமவள் உரைபவள் உரைப்பவள் இசையவள் இசைபவள் நீரவள் நீயவள் ஒளியவள் வலியவள் வலியவள் வாய்ப்பவள் வாழ்பவள் வாழ்பவள் வாய்த்தவள் வாழ்வேயவள் என்று கூறி இந்த பெண்ணை பத்தி நம்ம என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து இது மாதிரி ஒரு மூன்று மடங்கு அந்த கவிதை இருக்கும். ஆனா நம்ம பதினேழு கவிஞர்கள் இருக்கிறதால அடுத்ததா திருமதி வித்யா ராஜா அவர்களை வரவேற்று பெண்ணவள் என்பவள் ஓர் ஒப்பற்ற குடும்பத் தலைவி என்ற தலைப்பிலே கவி பாட அழைக்கின்றேன்.
கருமம் எட்டினை களைந்து நின்று கதிகள் நான்கும் கடந்து சென்று கடுமை விரதம் கொண்ட முனிவர் பாதம் பணிவோம் நாமும் தினமே. இச்சாமி இளைய சுவாமிகளுக்கு இச்சாமி இச்சாமி. அறிவென்னும் விளக்கேற்றி அன்பென்னும் வழிகாட்டி கனியமுத மொழியோடு யாப்பினை போதித்த ஆசானுக்கு அடியவளின் வணக்கங்கள். கவிமழையில் நனைத்திட்ட கவிக்குயில்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பொன்னான நேரத்தை எங்களோடு பகிர்ந்திட்ட இணைய வழி சான்றோர்க்கெல்லாம் அடியேனின் அவை வணக்கம். நற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். உடலாலும் உள்ளத்தாலும் தன்னை காத்து தன் கணவரின் நலன்களில் கவனம் வைத்து குடும்பத்திற்கு நலம் தரும் புகழை காத்து அறத்தை கடைபிடிப்பதில் சோர்வடையாமல் இருப்பவளே பெண் என்றார் குறளாசான். அத்தகைய ஒப்பற்ற தன்னிகரில்லா இல்லத்தரசிக்கு இக்கவிதை சமர்ப்பணம். இல்லத்தரசிகள் அன்றும் இன்றும். அன்றைய இல்லத்தரசிகள் பிணியால் துன்புற்றாலும் பணியால் தொய்வுற்றாலும் மறவாது தன் பணியை அயராமல் செய்திடுவாள். தன் ஆசை என்னவென்று அறியாமல் வாழ்ந்திடுவாள். பிறர் ஆசை என்னவென்று சொல்லாமல் செய்திடுவாள். தன் ஆசை என்னவென்று அறியாமல் வாழ்ந்திடுவார். பிறர் ஆசை என்னவென்று சொல்லாமல் செய்திடுவாள். செங்கதிரும் எழமறுக்கும் சந்திரனும் ஒளிமறுக்கும் இல்லாலோ தன் பணியை என்னாலும் மறுப்பதில்லை. தன் துன்பம் என்னவென்று காட்டிடாமல் வாழ்ந்திடுவாள். பிறர் துன்பம் வரும் முன்னே கை கொண்டு துடைத்திடுவாள்.
உறுதி கொண்ட இரும்பு கூட ஒரு நாள் உடைந்துவிடும். இவள் கொண்ட மனவலிமை உடையாமல் உயர்ந்து நிற்கும். அன்பென்னும் ராஜ்யத்தில் அரசாட்சி செய்திடுவாள். பணிவிடைகள் செய்வதிலே சேவகனாய் வாழ்ந்திடுவாள். கோடு போட்டு கோடு போட்டு பால் கணக்கை எழுதிடுவாள். அவளை போல நிதியமைச்சர் எங்கும் நான் பார்த்ததில்லை. வங்கியில் சேர்த்து வைத்த பணம் கூட கரைந்து இருக்கும். கடுகு டப்பாவில் அவள் சேர்த்து வைத்த பணமோ இல்லத்தை காத்து நிற்கும். கணினி கற்கவில்லை, தொழில்நுட்பம் அறியவில்லை, ஆனால் அவளை போல விரைவாக கணக்கிட எந்திரங்கள் பிறக்கவில்லை. கணினி கற்கவில்லை, தொழில்நுட்பம் அறியவில்லை, ஆனால் அவளை போல விரைவாக கணக்கிட எந்திரங்கள் பிறக்கவில்லை. எறும்பு கூட சேமிப்பை இவளிடம்தான் கற்றிருக்கும். எறும்பு கூட சேமிப்பை இவளிடம்தான் கற்றிருக்கும். கடிகாரம் நில்லாமல் சுற்றுவதை இவளிடம்தான் பயின்றிருக்கும். பசியென்று வந்தோர்க்கு அன்னமிட்டு மகிழ்ந்திடுவாள். பிணியென்று படுத்தோர்க்கு செவிலியாய் பணி ஆற்றிடுவாள். இல்லத்தின் நலனையே தன் நலனாய் கருதிடுவாள். இல்லத்தை இரக்கத்தால் இறுக்கித்தான் பிரித்திடுவாள். உறவுகளை அழகாக அரவணைத்து சேர்த்திடுவாள். ஈடில்லா அன்பினை அகத்தினில் ஏந்திடுவாள். இக்கால இல்லத்தரசிகள் கடிகாரம் ஓடும் முன் ஓடிடுவாள். விழிப்பிலே சேவலையும் மிஞ்சிடுவாள். சத்தான உணவுகளை பார்த்து பார்த்து சமைத்திடுவாள். சமைத்து வைத்த உணவினை எடுத்து செல்ல மறந்திடுவாள். தொல்லை தரும் பிள்ளைகளை அன்பாலே அதட்டிடுவாள். இடையிடையே வரும் அலைபேசி உறவுகளை அன்போடு அழைத்திடுவாள். கடிகார முட்களோ இவளிடம் போட்டி போட்டு ஓடி வரும். அப்போது கடவுளிடம் வரம் கேட்பாள், எனக்கும் நான்கு கரங்கள் வேண்டும் என்று. அலுவலகம் சென்ற பின்னே பல பணிகள் கண்முன்னே வரிசை கட்டி வந்து நிற்கும். கடின பணிகளையும் அழகாய் முடித்திடுவாள். ஆனால் அங்கு பலர் செய்யும் அரசியலை அறியாமல் தவித்திடுவாள். ஒரு வழியாய் அலுவல பணிகளை முடித்துவிட்டு அலுத்து போய் வந்து நிற்க போட்டு வைத்த பாத்திரங்கள் அவளை பார்த்து கண் சிமிட்டும். அனைத்தும் முடித்துவிட்டு அலைபேசி எடுத்து பார்க்க ஆசானின் அன்பு கட்டளைகள் வாட்ஸ்அப்பில் வந்திறங்கும். ஆசானின் அன்பு கட்டளைகள் வாட்ஸ்அப்பில் வந்திறங்கும். தட்டியும் தட்டாமலும் இனிதே செய்து முடிக்க அவையோரின் பாராட்டும் ஆசானின் அறிவுரையும் எல்லையில்லா அகமகிழ்வை ஏற்படுத்தும். அவையோரின் பாராட்டும் ஆசானின் அறிவுரையும் எல்லையில்லா அகமகிழ்வை ஏற்படுத்தும். இவ்வாறு நேரங்கள் சென்றிருக்க இரவு நேர பாடல் ஒன்று செவியினிலே சிந்து பாடும். காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, இப்போது விட்டு விட்டால் எப்போதும் தூக்கமில்லை மகளே என்று பாடலை கேட்டு கொண்டிருக்க நித்திரையோ விழி தழுவ உறங்கித்தான் போனாலே தன் இல்லத்திற்காக. இரவு பகல் பாராது உழைத்திடும் ஒப்பற்ற இல்லத்தரசியை போற்றுவோம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
நன்றி மேடம். ஆம், அற்புதமா கொடுத்திருந்தீங்க. பெண்ணவள் என்பவள் ஒரு இல்லத்தரசி, ஒப்பற்ற இல்லத்தரசி அப்படின்ற ஒரு தலைப்புல அ- அழகான தரவுகள் சொன்னீங்க. அதுவும் முக்கியமா நீங்க கொடுத்த அந்த ஓமைகள் பாருங்க. அவளை வந்து ஒரு எறும்பு, கடிகாரம் இது போன்ற ஓமைகள்லாம் கொடுத்திருந்தீங்க. எறும்பு கொஞ்சம் டயர்டானாலும் ஆ- ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கடிகாரம் சமயத்துல பேட்டரி போச்சுன்னா நின்னுடும். ஆனா பெண்ணுக்கு அப்படியாங்க? ரிட்டையர்மெண்ட் இருக்கா? தொடர்ந்து போயிட்டு இருக்கும். வீட்டுல எதனா ஒரு இதுன்னா, அப்பா இதை உங்க அப்பா இதை இது பண்ண சொல்றாரா, அதை சொல்றாரா அப்படின்னு அம்மா சொல்றப்ப, ஏம்மா அவரும் பாவம் ரிட்டையர் ஆயிட்டாரு, ஏதோ ஆசைப்பட்டாரு, ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு சாப்பிட்றாரு, கேட்கறாரு, என்னம்மா பிரச்சனை, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே லைஃப்ல அப்படின்னு. டேய், ரிட்டையர்மெண்ட் உங்க அப்பாவுக்கு தான்டா, எனக்கு இல்லடா. நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து என்னுடைய ஒர்க் ஆரம்பிச்சது, நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் உங்களை பாத்துக்கிறது, அப்புறம் அப்பா, அதாவது ரெ- அவங்க அவர் ரிட்டையர் ஆகலாம். ஆணுக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, பெண்ணுக்கு ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று இருக்குங்களா? கடைசி வரைக்கும் அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த எறும்பு, அந்த கடிகாரம், இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் ரொம்ப அழகா கொடுத்துருந்தீங்க. அற்புதம். அஹ் மிகவும் ரசிச்சோம். வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.